Hello everyone, I am Parthiban, welcomes you to SAP VIEWS. இந்த வீடியோவில் நீட் எக்ஸாமில் CUTOFF MARK எப்படி கால்குலேட் பண்ணுறது அப்படிங்கிறத டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஏன்னா ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் பேரண்ட்ஸ் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, இந்த கட் ஆஃப் அப்படிங்கிறது என்னங்க சார், கட் ஆஃப் எப்படி கால்குலேட் பண்ணுறது அப்படின்ட்டு. இந்த வீடியோவை இன்றைக்கி 9/5/2024 ஒரு 7 o'clock எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். பட் அப்லோட் பண்ணுறதுக்கு டைம் இல்லை. டைம் இல்லை மீன்ஸ் நிறைய ஃபோன் கால்ஸ் ஸ்டூடெண்ட்ஸும் பேரண்ட்ஸும் கூப்பிட்டுக்கிட்டே இருந்தாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் ரிப்ளை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நான் இப்போ அப்ளை பண்ணுறேன். மேபி உங்களுக்கு ஒரு 8:30 or 9 o'clock, அதாவது 9/5/2024 9 o'clockக்குள்ளே இந்த வீடியோ ரீச் ஆயிரும். இப்போது இந்த வீடியோவை நான் முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ ஸ்லோவாக சொல்ல முடியுமோ அவ்வளோ ஸ்லோவாக சொல்கிறேன், ஃபாஸ்ட்டாக சொல்லலை. ஒருவேளை அதுவும் புரியல அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், அதை திரும்பவும் பாஸ் பண்ணிவிட்டு எந்த இடத்துல புரியலையோ அதை திரும்பவும் ரீவைண்ட் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகேங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும், நீட் கட் ஆஃபை கால்குலேட் பண்ணுறதுக்கு முன்னாடி எப்படி அதை கால்குலேட் பண்ணுறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்னா, ஒவ்வொரு வருஷமும் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் தமிழ்நாடு மெடிக்கல் கவுன்சிலிங்னு எடுத்துக்கலாம். தமிழ்நாடு மெடிக்கல் கவுன்சிலிங்கில் ஃபஸ்ட்டு சீட் மேட்ரிக்ஸ் ரிலீஸ் பண்ணுவாங்க. ஓகேங்களா? அந்த சீட் மேட்ரிக்ஸில் டோட்டல் நம்பர் ஆஃப் காலேஜஸ் எவ்வளவு, புதுசாக ஏதாவது காலேஜ் ஆட் ஆகிருக்குதா, இல்லை ஆல்ரெடி இருக்கிற ஒரு காலேஜ் வந்து நம்பர் ஆஃப் சீட்ஸ் ஏதாவது குறைஞ்சிருக்குதா அப்படிங்கிறத பற்றி தெளிவாக கொடுப்பாங்க. இப்போ லாஸ்ட் இயராக பார்த்தீங்கன்னா ஒரு 3 காலேஜில் என்எம்சி இன்ஸ்பெக்ட் பண்ணிவிட்டு சிசிடிவி கேமராலாம் இல்லை அப்படின்ட்டு ஒரு 3 கல்லூரிக்கு தற்காலிகமாக நிறுத்தி வச்சுட்டு அப்புறம் கடைசி நேரத்தில் அதுக்கு வந்து சீட் மேட்ரிக்ஸில் ஆட் பண்ணிட்டாங்க. சரி, அதை பற்றி இப்போ டிஸ்கஸ் பண்ண வேண்டாம். இப்போது உதாரணத்துக்கு 36 கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜ் ஒரு ESIC KK நகர் சென்னை அப்படின்னா அதில் ஓசி ஒவ்வொரு காலேஜில் இருக்கிற ரிசர்வேஷனுக்கு, ஓகேங்களா, இருக்கிற சீட்டை வந்து இந்த மாதிரி ரிசர்வேஷனுக்கு பிரிச்சுடுவாங்க. ரிசர்வேஷன் எவ்வளவு அப்படிங்கிறத அடுத்த ஸ்லைடில் சொல்கிறேன். ஓகேங்களா? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜ்னா ஓசிக்கு 61 சீட்டு, பிசிக்கு 46 சீட்டு, பிசிஎம்முக்கு 7 சீட்டு, எம்பிசிக்கு 37 சீட்டு, எஸ்சிக்கு 29 சீட்டு, எஸ்சிஏக்கு 4 சீட்டு, எஸ்டிக்கு 2 சீட்டு, டோட்டலாக 186 சீட்டு. அப்போது நம்ம 250 சீட்டு இருக்குதுங்களாங்க சார், 186க்கு தான் கொடுத்துருக்குறாங்கன்னா அடுத்தது வந்து ஸ்பெஷல் கேட்டகரிக்கு ரிமைனிங் சீட்டு போயிடும். இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கிறது 92.5க்கு. ஓகேங்களா? ஸ்பெஷல் கேட்டகரியில் எதுக்கெல்லாம் வந்திருக்கும், கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டுக்கு வந்திருக்கும், எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு வந்திருக்கும், அதே போல் எமினன்ட் ஸ்போர்ட்ஸ் பர்சனுக்கும் வந்திருக்கும். ஓகேங்களா? சரி, இப்போது இதில் வந்து ஒவ்வொரு காலேஜ்லேயும் ரிசர்வேஷன் வைஸ் எவ்வளவு டோட்டல் அப்படிங்கிறது இங்கே லாஸ்ட்டில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஓசிக்கு பார்த்தீங்கன்னா 1213 சீட்ஸ். இது வந்து நம்பர் ஆஃப் சீட்ஸ் அப்படிங்கிறது காலேஜு இன்க்ரீஸ் ஆனாலோ இல்லை இருக்கிற காலேஜில் நம்பர் ஆஃப் சீட்ஸ் அதிகப்படுத்தினாலோ இந்த எண்ணிக்கை அப்படிங்கிறது மாறும். ஓகேங்களா? பிசிக்கு பிசிக்கு வந்து 985 சீட்டு, அதே போல் பிசிஎம்முக்கு 133 சீட்டு, எம்பிசிக்கு 759 சீட்டு, எஸ்சிக்கு 587 சீட்டு, எஸ்சிஏக்கு 109 சீட்டு, எஸ்டிக்கு 38 சீட்டு, ஐஆர்டி வார்டு கோட்டாக்கு 30 சீட்டு. அப்போ 3857 சீட்டு 36 கவர்மெண்ட் காலேஜுக்கு ரிசர்வேஷன் வைஸாக அவங்களே செக்ரிகேட் பண்ணியிருக்காங்க. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா இஎஸ்ஐசி கேகே நகர் சென்னைக்கு ஓசியில் 28, பிசிக்கு 24, பிசிஎம்முக்கு 3, எம்பிசிக்கு 17, எஸ்சிக்கு 14, எஸ்சிஏக்கு 3, எஸ்டிக்கு 1. அப்புறம் டோட்டலாக இதில் ஒரு 90, 3854 ப்ளஸ் 90, இதுதான் 2023இல் இருந்துச்சு. அப்போது 9 + 5 14, 3944 கவர்மெண்ட் சீட்டு வந்து கவுன்சிலிங்க்கு சீட் மேட்ரிக்ஸில் வந்தது. இப்போ நான் உங்களுக்கு எந்த கேட்டகரியை எடுத்துக்கிறேன் அப்படின்னா எஸ்டி கேட்டகரியை எடுத்துக்கிறேன். ஏங்க சார் அதை எடுத்துக்கிறீங்க மற்றவங்க இதெல்லாம் அப்படின்னா இந்த நம்பர் சின்னதாக இருக்குது, கால்குலேஷனுக்கு உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு சௌகரியமாக இருக்கும். இப்போ எஸ்டி கேட்டகரியில் டோட்டலாக 36 காலேஜில் எத்தனை சீட் இருக்குது? 38 சீட் இருக்குது. கரெக்டுங்களா? இந்த நம்பரை ஞாபகம் வச்சுக்கோங்க, 38. சரி, இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், ஒவ்வொரு கேட்டகரிக்கும், ஓகேங்களா, ஒவ்வொரு கேட்டகரிக்கும் வந்துட்டு எவ்வளவு சீட்ஸ் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். இதுதான் வந்து லாஸ்ட் இயர்னுடைய ரவுண்டு 1 கட் ஆஃபு. ஓசியில் பார்த்தீங்கன்னா 31% இருக்குது. அந்த 31%க்கு தான் இதுக்கு முன்னாடி நான் சொன்னது ரிசர்வேஷன் சொன்னேன்னு சொன்னீங்க இல்லையா, அது. அப்புறம் பிசிக்கு 26.5, பிசிஎம்முக்கு 3.5, 3.5%, எம்பிசிக்கு 20%, எஸ்சிக்கு 15%, எஸ்சிஏக்கு 3%, எஸ்டிக்கு 1%. இப்போது இந்த நீட் கட் ஆஃப் அப்படிங்கிறது நம்ம ஜென்ரல் ரேங்கையும் பார்க்கணும், at the same time communal ரேங்கையும் பார்க்கணும். இப்போ நான் எதை எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன்னு சொன்னேன், எஸ்டி கேட்டகரிக்கு சொன்னேன். எஸ்டி கேட்டகரியில் போன வருஷம் ரவுண்டு 1ல் கம்யூனல் ரேங்க் 37 வரைக்கும் கிடச்சிது. ஜென்ரல் ரேங்க் 14,234க்கு 355ங்கிற மார்க்குக்கு கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜ் கள்ளக்குறிச்சி கிடச்சிது. ஓகேங்களா? சரி, இப்போது இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுடைய கட் ஆஃபை நம்ம எப்படி ப்ரெடிக்ட் பண்ணுறது அப்படின்னா, ஃபஸ்ட்டு சீட் மேட்ரிக்ஸ் ரிலீஸ் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் கவுன்சிலிங்க்கான நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ கவுன்சிலிங் தமிழ்நாடு மெடிக்கல் கவுன்சிலிங்கில் கால் ஃபார் பண்ண உடனே நம்ம அப்ளிகேஷன் போடுவோம். அப்ளிகேஷன் யார் வேணால் போடலாம். யார் வேணால் போடலாம் அப்படின்னா யாரெல்லாம் நீட்டில் எலிஜிபிள் மார்க், அதாவது அந்த நீட் ரிசல்ட் வரும்போது எலிஜிபிள் மார்க், பாஸ் மார்க் 145, 130 அப்படின்னு வருது இல்லைங்களா? அந்த மார்க்கை நீங்கள் வந்து எடுத்துருக்கிறீங்க அப்படின்னா அந்த மதிப்பெண்லேருந்து அதுக்கு மேலே இருக்கிறவங்க யார் வேணால் அப்ளை பண்ணலாம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் 1 லட்சம் பேர் அப்ளை பண்ணுறாங்கன்னு வச்சுக்கலாம். இல்லை ஒரு 20,000 பேர் அப்ளை பண்ணுறாங்க தமிழ்நாடு மெடிக்கல் கவுன்சிலிங்க்குன்னா 20,000 பேருக்கும் லைனாக ரேங்க் கொடுப்பாங்க. ரேங்க் 1, ரேங்க் 2, ரேங்க் 3 ஜென்ரல் ரேங்க்கும் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் நம்ம அப்லோட் பண்ணுற அந்த கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டை வச்சு கம்யூனல் ரேங்க்கையும் அதிலேயே போட்டு வச்சுருவாங்க. இப்போ நான் என்ன சொன்னேன், எஸ்டி கேட்டகரிக்கு உங்களுக்கு கட் ஆஃப் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னேன். இப்போது இந்த ரேங்க் லிஸ்ட்டில் ஓகேங்களா, எப்போது தமிழ்நாடு மெடிக்கல் கவுன்சிலிங் அப்ளிகேஷன் எல்லாம் நீட் எழுதுன நீட் எலிஜிபிள் மார்க் வாங்கின அந்த மாணவர்கள்கிட்டருந்து அப்ளிகேஷனை வந்து ஆன்லைனில் ரிசீவ் பண்ணிவிட்டு அவங்களுக்குன்னு ஒரு ரேங்க் லிஸ்ட் ரிலீஸ் பண்ணுவாங்க. கவர்மெண்ட் கோட்டாவுக்கு தனியாக ஒரு ரேங்க் லிஸ்ட்டு, ஸ்பெஷல் கேட்டகரிக்கு 7.5க்கு ஒரு ரேங்க் லிஸ்ட்டு, எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு ஒரு ரேங்க் லிஸ்ட்டு, IRDT வார்டுக்கு ஒரு ரேங்க் லிஸ்ட்டு. ஓகேங்களா? ஸ்பெஷல் கேட்டகரியிலேயே எல்லாமே வந்துடும். இப்போது இதை முடிச்சுட்டு மேனேஜ்மெண்ட் கோட்டாக்கு ஒரு ரேங்க் லிஸ்ட் ரிலீஸ் பண்ணுவாங்க. இப்போது உங்களுடைய ரேங்க் வந்து இப்போது எஸ்டி கேட்டகரிக்கு நம்ம என்ன சொன்னோம், சாரி எஸ்டி கேட்டகரிக்கு 38 சீட் இருக்குது. சீட் மேட்ரிக்ஸில் எத்தனை சீட் இருக்குதுன்னு சொன்னால் 38 சீட் இருக்குது. அந்த 38 ரேங்க் வரைக்கும் நீங்கள் இருக்கிறீங்க, 38க்குள்ளே நீங்கள் இருக்கிறீங்கன்னா ஓகேவா, உங்களுக்கான சீட்டு கன்ஃபார்ம். அதுதான் கட் ஆஃப். இப்போது இந்த கேட்டகரிக்கு பாருங்கள், எஸ்டி கேட்டகரிக்கு இவர் 37வது ரேங்கில் இருக்கார். ஸோ இவருக்கு வந்து சீட்டு டெஃபினட்டாக கிடச்சிரும். இப்போ ப்ரெடிக்ட் பண்ணுறோம் இல்லையா, இந்த வரைக்கும் கட் ஆஃப் கிடைக்கும், இந்த கேட்டகரிக்கு இந்த மார்க் வரைக்கும் கட் ஆஃப் கிடைக்கும், ப்ரெடிக்ஷன் அப்படின்னு போடுறோம் இல்லையா, அது வந்து இதை பேஸ் பண்ணி தான் போடுறோம். போன வருஷம் எந்த ரேங்க்குக்கு எந்த கம்யூனல் ரேங்க்குக்கு எந்த மார்க் வரைக்கும் கிடச்சிது அப்படிங்கிறத இந்த கம்யூனல் ரேங்கை வச்சு போடுறோம். சரிங்களா? இப்போது இன்னொரு எக்ஸாம்பிளும் சொல்லிடுறேன். இப்போ கடைசியாக க்ளோஸ் ஆனது எஸ்டி கேட்டகரிக்கு 38ல் க்ளோஸ் ஆகிருக்குது. அப்போ 38 வரைக்கும் நம்ம இருக்கிறோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து டெஃபினட்டாக கிடச்சிரும். 39வதுல 38க்கு கீழே யார் இருந்தாலும் ரேங்க் நம்பர் 1லிருந்து ரேங்க் நம்பர் 38 வரைக்கும், புரிஞ்சுதுங்களா நான் சொல்கிறது? அப்போ எஸ்டி கேட்டகரியில் 38வது ரேங்க்குள்ளே இருக்கிறீங்க அப்படின்னா அந்த கம்யூனிட்டிக்கு டெஃபினட்டாக சீட்டு கிடச்சிரும். 39இல் இருக்கிறேன் சார் அப்படின்னா அடுத்த ரவுண்டில் கிடைக்கலாம். அது ஏன் அடுத்த ரவுண்டில் கிடைக்கலாம் அப்படின்னா, இப்போது எஸ்டி கேட்டகரியில் ஃபஸ்ட்டு 38இல் இருக்கிற யாராவது மாணவர்கள் அதிக மதிப்பெண் அவங்களுடைய கட் ஆஃபுக்கு மேலே இருக்கிறாங்க, ஒரு 600 மார்க்குக்கு மேலே இருக்காங்க, 650 மார்க்குக்கு மேலே இருக்காங்கன்னா அந்த மாணவர்களை வந்து என்ன பண்ணுவாங்க, ஜென்ரல் கேட்டகரியில் போட்டுருவாங்க, அதாவது அன்ரிசர்வில் போட்டுருவாங்க. அப்போது அந்த அதிக மதிப்பெண் எடுத்த அந்த பர்டிகுலர் கேட்டகரியில் வரக்கூடிய அந்த கம்யூனிட்டியில் வரக்கூடிய அந்த மாணவருடைய ஒரு சீட்டு என்னவாக இருக்கும், வேக்கண்ட்டாக இருக்கும். அப்போது 38க்கு அப்புறம் 39வது ரேங்க்கில் ஒரு கேண்டிடேட் இருக்காருன்னா அவருக்கு வந்து ரவுண்ட் 2ல் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ இந்த மாதிரி 600க்கு மேலே மதிப்பெண் இருக்கிற ஒரு 10 மாணவர்கள் அந்த கேட்டகரியில் இருக்காங்க, எஸ்டி கேட்டகரியிலேருந்து ஜென்ரல் கேட்டகரிக்கு போயிட்டாங்க அப்படின்னா 38ங்கிறது 48ஆக மாறலாம். புரியுதுங்களா சொல்கிறது? அப்போது இதே மாதிரி தான் நான் என்ன சொல்லியிருக்கிறேன், எஸ்டி கேட்டகரிக்கு மட்டும் சொல்லியிருக்கிறேன். அப்போ நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா ஒவ்வொரு கேட்டகரிக்கும் உங்களுக்கான ரிசர்வேஷனில் எவ்வளோ சீட்ஸ் இருக்குது அப்படின்னு சீட் மேட்ரிக்ஸ் வந்த உடனே பார்க்கணும். இப்போது பிசிஎம்முக்கு 190 அப்படின்னு ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். 190 அப்படிங்கிறது க்ளோசிங் ரேங்காக இருக்குது அப்படின்னா 190 தானா பிசிஎம்முக்கு? எஸ், 190 அப்படின்னா 190வது ரேங்க்குள்ளே இருக்கிற மாணவர்கள் எல்லாத்துக்குமே கிடைக்கும். 190க்கு மேலே இருக்கிற 191, 92, 93 அப்படின்னு இருக்கிறேன்னா பிசிஎம் கேட்டகரியாக நான் இருக்கும் பட்சத்தில் என்னோட கேட்டகரியில் இருக்கக்கூடிய மாணவர்கள் அதிக மதிப்பெண் எடுத்து அவங்க வந்து நேராக இங்கே வந்துட்டாங்க, ஓசியில் வந்துட்டாங்கன்னா நான் 191வது பிளேஸில் இருக்கிறேன்னா எனக்கு அடுத்த ரவுண்ட்லேயோ ஆர் ஃபஸ்ட் ரவுண்ட்லேயோ தேர்ட் ரவுண்ட்லேயோ கிடைக்கலாம். இல்லை இதே பிசிஎம்மிலிருந்து ஒரு 600, 580 அந்த கட் ஆஃபுக்கு மேலே இருக்கிற மாணவர்கள் வந்து ஓசிக்கு போயிட்டாங்க, அதாவது ஓசினா ஓப்பன் காம்படிஷனில் போயிட்டாங்க, ஓப்பன் கேட்டகரியில் போயிட்டாங்க அப்படின்ற போது அந்த கேட்டகிரிக்கான எந்த கேட்டகரியிலேருந்து ஒரு மாணவர் வந்து ஓப்பன் கேட்டகரிக்கு போனாரோ அந்த கேட்டகரியில் சீட்டு வந்து அடுத்த ரேங்கில் இருக்கிற மாணவர்களுக்கு கிடைக்கும். புரிஞ்சுதுங்களா? அப்போது இப்படி தான் வந்து கட் ஆஃப் கால்குலேட் பண்ணுறோம். தெளிவாக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். எந்த இடத்துல புரியலையோ அந்த இடத்த நீங்கள் பாஸ் பண்ணிவிட்டு திரும்பவும் போட்டு பாருங்கள். ஓகேவா? அப்போது கட் ஆஃப் அப்படிங்கிறது கம்யூனல் ரேங்கை பேஸ் பண்ணி வரும். இப்போ உதாரணத்துக்கு நான் சொன்னது சிம்பிளாக எஸ்டி கேட்டகரியில் ரிசர்வேஷன் வந்து கம்மி, 38 சீட்டு தான். அப்போ 38க்குள்ளே நம்ம வந்துட்டோம், ரேங்க்கில் 38க்குள்ளே நம்ம வந்துட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு கண்டிப்பாக சீட்டு கிடைக்கும். ஓகேங்களா? பிசி கேட்டகரியில் 1965 வரைக்கும் கம்யூனல் ரேங்க் தேவைப்படுதுன்னா அதுக்குள்ளே நம்ம வந்துட்டோம் அப்படின்னா கிடைக்கும். எம்பிசியில் 1061 சீட்டு இருக்குது as per the reservation seat மேட்ரிக்ஸில் அப்படின்னா 1061க்குள்ளே நம்ம வந்துட்டோம். 1லேருந்து எம்பிசி கேட்டகரியில் ரேங்க் 1லேருந்து 1061க்குள்ளே வந்துட்டோம்னா சீட்டு வந்து கன்ஃபார்ம். ஓகேங்களா? அப்போ ரேங்க் லிஸ்ட் வந்த உடனே இதைத்தான் நம்ம பார்க்கணும். ஒருவேளை 1062, 63, 64ன்னு இருக்கிறேன்னா அப்போது இங்கே இருக்கிற இந்த மாணவர்கள் வந்து ஓப்பன் கேட்டகரியில் போயிட்டாங்க, ஓப்பன் கம்யூனிட்டியில் ஓப்பன் காம்படிஷனில் போயிட்டாங்க அப்படின்னா இங்கே இருக்கிற மாணவர்களுக்கு ரெண்டாவது சுற்று மூன்றாவது சுற்றுல வாய்ப்புகள் உள்ளன. ஓகேங்களா? இப்படி தான் என்ன பண்ணுறோம், நீட்டுக்கான கட் ஆஃப் மார்க்கை கால்குலேட் பண்ணுறோம். இதை வச்சு தான் ப்ரெடிக்ட் பண்ணுறோம். அப்போது ரேங்க் லிஸ்ட் வந்துருச்சு அப்படின்னா 100க்கு 100% நம்மளுக்கு சீட்டு கிடைக்கும். ரெண்டாவது ரவுண்டில் சீட்டு கிடைக்குமா, ஃபஸ்ட் ரவுண்டில் சீட்டு கிடைக்குமா, இல்லை மாப்பப் ரவுண்டில் சீட்டு கிடைக்குமா அப்படிங்கிறத கெஸ் பண்ணிடலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த ரேங்க் அப்படிங்கிறது இன்னமுமே கொஞ்சம் மாறும். இந்த ரேங்க்கு கம்யூனல் ரேங்க் அப்படிங்கிறது எதனால், இப்போ ஒரு மாணவர் வந்து ஃபஸ்ட் ரவுண்டில் ஸ்டேட் கோட்டாவில் ஒரு சீட் கிடைக்குது. ஓகேங்களா? இப்போது பிசிஎம் கேட்டகரியில் ஒரு மாணவருக்கு என்ன பண்ணுறாரு, ஃபஸ்ட் ரவுண்டில் அவருக்கு தமிழ்நாடு மெடிக்கல் கவுன்சிலிங்கில் கலந்துட்டு சீட்டு கிடச்சிருது. அதே மாணவர் ரெண்டாவது ரவுண்டில் ஆல் இண்டியா கோட்டாக்கு ஆல்ரெடி ஆல் இண்டியா கோட்டாவில் அப்ளை பண்ணார். ஃபஸ்ட் ரவுண்டில் அவருக்கு ஜிப்மரோ எய்ம்ஸோ ட்ரை பண்ணார், கிடைக்கல. ரெண்டாவது ரவுண்டில் டாப்பில் இருக்கக்கூடிய அந்த பிசிஎம் கேட்டகரியில் இருக்கிற மாணவர் வந்து ஆல் இண்டியா கோட்டாவில் வெளியில் போயிட்டார். ஓகேங்களா? ஜிப்மரோ எய்ம்ஸோ எடுத்துட்டாரு அப்படின்னா அவருடைய பிளேஸ் வந்து காலியாக இருக்கும். அப்போ அவருக்கு பதிலாக இன்னொரு மாணவருக்கு ரெண்டாவது சுற்றுலையோ மூணாவது சுற்றுலையோ கிடைக்கும். அதனால தான் நம்ம ஒவ்வொரு வீடியோலையும் நம்ம சொல்லிகிட்டே இருப்போம், மார்க் அதிகமாக எடுத்த மாணவர்கள் உங்களுக்கான ட்ரீம் காலேஜு ஆல் இண்டியா கோட்டாலேயே கிடைக்குது அப்படின்னா அந்த சீட்டை நீங்கள் என்ன பண்ணலாம், ஆல் இண்டியா கோட்டாவில் எடுத்துட்டீங்க அப்படின்னா நம்ம தமிழ்நாட்டு மாணவர்களுக்கு நீங்கள் வந்து ஃப்ரீயாக அவருக்கு ஒரு சீட்டை நீங்கள் டொனேட் பண்ண மாதிரி. ஓகேங்களா? அதனால் டாப்பர்ஸ் என்ன பண்ணுறீங்கன்னா உங்களுக்கான காலேஜு ஆல் இண்டியா கோட்டாவில் கிடச்சிருச்சுன்னா ஆல் இண்டியா கோட்டாலேயே எடுத்து தமிழக மாணவர்களுடைய மருத்துவ கனவு நனவாவதற்கு நீங்கள் வந்து உதவி செய்யணும் அப்படின்னு நம்ம SAP views YouTube channel சார்பாக ஒரு வேண்டுகோளை வச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். SAP views YouTube சேனலை இதுதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். வீடியோ எண்டில் இன்னொரு அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்துருக்குறேன், அதையும் பார்த்துக்குங்க. நீட் 2024 முடிகிற வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா நீட் ரெலவெண்ட்டாக கவுன்சிலிங் ரெலவெண்ட்டாக நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.
இப்போது நீட் 2024னுடைய எக்ஸாம் முடிஞ்சது. இப்போ இந்த நேரத்தில் உங்களுக்கான ப்ரைவேட் ஆன்சர் கீயை வச்சு நீங்கள் ஓரளவுக்கு உங்களுக்கான மார்க் என்ன அப்படிங்கிறது தெரியும். அது மட்டும் இல்லாமல் எக்ஸ்பெக்டட் மார்க்ஸையும் நீங்கள் வந்து எந்த மார்க் வரைக்கும் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் நீங்கள் ஓரளவுக்கு ப்ரெடிக்ட் பண்ணியிருப்பீங்க. நம்ம சேனல்லையே வந்து cut off mark, expected cut off மார்க்லாம் போட்டிருக்கிறோம். பார்த்துட்டு எனக்கு கவுன்சிலிங்க்கான கம்ப்ளீட் கவுன்சிலிங் கைடன்ஸ் தேவைப்படுது டில் த அட்மிஷன் வரைக்கும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற என்னோடய நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். இந்த கம்ப்ளீட் கவுன்சிலிங் கைடன்ஸில் ஈச் அண்ட் எவ்ரி அப்டேட்ஸ் உங்களுக்கு த்ரூ வாட்ஸ்அப்பில், ஃபோன்லேயும் வந்துடும். அது போக நீங்கள் வந்து எனி டைம் உங்களுக்கான டவுட்ஸை டைரெக்டாக எங்கூட நீங்கள் வந்து 1 to 1 contact வச்சுக்கலாம். இப்போ வந்துட்டு இந்த கம்ப்ளீட் கவுன்சிலிங் கைடன்ஸில் உங்களுக்கான டவுட்ஸை வந்து த்ரூ வாட்ஸ்அப்பில் அப்டேட் கொடுத்துட்ருப்போம். அதாவது அப்டேட்ஸை வந்து வாட்ஸ்அப்பில் கொடுத்துட்ருப்போம். அதே போல் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா 1 to 1 நீங்கள் டைரெக்டாக எங்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் வீடியோ காலில், ஜூமில் வந்து மீட் பண்ணிவிட்டு எந்த நேரத்தில் உங்களுக்கான எந்த டவுட்ஸ் இருந்தாலும் நீங்கள் கிளாரிஃபை பண்ணிக்கலாம். டில் த அட்மிஷன் உங்களுக்கு ஃபஸ்ட் ரவுண்டில் கிடைச்சாலோ இல்லை செகண்ட் ரவுண்டில் கிடைச்சாலோ 4 ரவுண்டில் எந்த ரவுண்டில் கிடைச்சாலும் அந்த ரவுண்டில் உங்களுக்கு சீட் அலாட் ஆகி நீங்கள் காலேஜில் போய் ஜாயின் பண்ணுற வரைக்கும் உங்களுக்கான முழு வழிகாட்டுதல் கொடுக்குறது தான் கம்ப்ளீட் கவுன்சிலிங் கைடன்ஸ். இல்லை சார், எனக்கு ஃபஸ்ட் ரவுண்டில் ஒரு சீட் கிடச்சிருச்சு, திரும்பவும் அந்த சீட்லேருந்து எனக்கு ரீ அலாட்மெண்ட் வேணும், அந்த காலேஜ் எனக்கு ரொம்ப டிஸ்டன்ஸாக இருக்குது, அடுத்த ரவுண்டில் எனக்கு என்னுடைய ட்ரீம் காலேஜ் கிடைக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னாலும் அந்த மாதிரியான ரீ அலாட்மெண்ட்டுக்கும் இந்த பெய்டு சர்வீஸில் உங்களுக்கு கவர் ஆயிரும். ஓகேங்களா? அடுத்த விஷயம், இப்போ நீட் 2025க்கு நான் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கிறேன் சார். நான் வந்து 11th to 12th போகிற ஸ்டூடெண்ட்டு. இல்லைன்னா இப்போ 2024 இப்போ தான் நான் கிராஷ் கோர்ஸில் படித்தேன், இல்லைன்னா செல்ஃப் ஸ்டடி பண்ணேன், இப்போவே நான் வந்து 2025க்கு ரெடி ஆகிக்கிறேன் சார் அப்படின்னா அவங்களுக்கு study material and question papers provide பண்ணுறோம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரியிற என்னோடய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி உங்களுக்கான ஸ்டடி மெட்டீரியல் அண்ட் கொஸ்டின் பேப்பர்ஸை வாங்கிக்கலாம். இதுவும் வந்து பெய்டு சர்வீஸில் தான். இல்லை இப்போ வந்து எனக்கு 1 or 2 doubt இருக்குது, இப்போ நான் எக்ஸாம் எழுதிட்டு வந்துட்டேன், எனக்கான காலேஜஸ் என்ன கிடைக்கும், இல்லைன்னா எனக்கான கட் ஆஃபுக்கு எந்த மாதிரியான காலேஜஸ் எல்லாம் அவைலபிளாக இருக்குது, கவர்மெண்ட் காலேஜ் கிடைக்குமா, செல்ஃப் ஃபைனான்ஸ் கிடைக்குமா, இல்லை வந்து மேனேஜ்மெண்ட் சீட் கிடைக்குமா, பிடிஎஸ் கிடைக்குமா, இந்த மாதிரியான சந்தேகங்கள் எல்லாம் இருக்குது. அந்த மாதிரி எனக்கு 1 or 2 doubts மட்டும் இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய டவுட்ஸை த்ரூ பெய்டு சர்வீஸில் கிளாரிஃபை பண்ணிக்கலாம். மேற்கொண்டு ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற என்னோடய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி உங்கள் டவுட்டை வந்து நீங்கள் கிளாரிஃபை பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye, see you, have a nice day. மறுபடியும் அடுத்த வீடியோவில் அடுத்த அப்டேட்டோட மீட் பண்ணுறேன்.